Hello guys, welcome to Tamil Info Vehicle. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு டோசர் மோல்டிங்கோடு இருக்க டிராக்டர் ஒன்று சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க. அதை பற்றின ஃபுல் டீட்டெயில் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற டெய்லி வீடியோஸ் உடனுக்குடனே உங்கள் மொபைலுக்கு வந்து சேரும். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கக்கூடிய டிராக்டரு JOHN DEERE 5310. இதோட டீட்டெயில் தாங்க பார்க்க போகிறீங்க. இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2018 மாடலுங்க. ஓனர் அப்படின்னு பார்க்கும்போது சிங்கிள் ஓனர் தாங்க. ரொம்பவே குட் கண்டிஷனில் இருக்கக்கூடிய டிராக்டருங்க. இந்த டிராக்டர் இருக்கக்கூடிய இடம், இவங்களுடைய கான்டாக்ட் நம்பர் எல்லாமே தெளிவாக டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கு. மறக்காமல் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இந்த டிராக்டரோட சிறப்பம்சங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா power steering, oil brake with dual clutch ஆப்ஷனோடு இருக்கக்கூடிய டிராக்டருங்க. ஹெச்பி பவர் அப்படின்னு பார்க்கும்போது 55 ஹெச்பி பவர் கொண்ட வண்டிங்க. ரொம்பவே குறைந்த மணி நேரம் உபயோகப்படுத்தின டிராக்டருங்க. 2318 மணி நேரம் உபயோகப்படுத்தின வண்டிங்க. ரொம்பவே குறைந்த மணி நேரம் உபயோகப்படுத்தினால டயர்னாலுமே ரொம்பவே தெளிவான கண்டிஷனில் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. டயரோட வியூ எல்லாமே தெளிவாக வியூ பண்ணுற மாதிரி காட்டியிருக்க, பார்த்துக்குங்க. பிடிஓ பவர் அப்படின்னு பார்க்கும்போது 540 750 RPM ஸ்பீடில் இயங்கக்கூடிய பிடிஓ பவர் கொண்ட வண்டிங்க. இந்த டிராக்டர் பார்த்தீங்கன்னா டோசர் மோல்டிங்காக மட்டுமே உபயோகப்படுத்தியிருக்காங்க. எந்த உழவு பணிகளுக்காகவும் இன்னும் பயன்படுத்தலைன்னு சொல்லியிருக்காங்க. இந்த டிராக்டர் கொண்டு 42 கத்தி ரொட்டவேட்டர், 5 கொத்து 9 கொத்து எல்லாம் ட்ரெய்லர் எல்லாம் சிறப்பாக பயன்படுத்த முடியுங்க. டோசர் மோல்டிங் பார்த்தீங்கன்னா ரொம்பவே தெளிவான கண்டிஷனில் இருக்குதுங்க. எல்லாம் தெளிவாக ஜூமிங்கில் வியூ பண்ணுற மாதிரி காட்டியிருக்க, பார்த்துக்குங்க. டிராக்டர் இருக்கக்கூடிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டம் ஜமீன் இளம்பள்ளி பக்கத்தில் தான் ஒரு டிராக்டர் கார்ட்டை இருக்குதுங்க. டிராக்டர் கேட்கக்கூடிய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 8,90,000 ரூபா விலை சொல்லியிருக்காங்க. கட்டாயமாக இந்த ரேட் ஃபைனல் கிடையாதுங்க. நேரில் போய் பேசினா சற்று அனுசரித்து பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இந்த டிராக்டர் பற்றிய ஃபர்தர் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நீங்கள் நேரில் போய் ட்ரையல் பார்த்துட்டு விலை பேசி எடுத்துக்கலாங்க. உங்கள் வீட்லேயும் இது மாதிரி ஏதாவது செகண்ட் ஹேண்ட் ஃபோர் வீலர்ஸ், ரொட்டவேட்ரு, கலப்பை, ட்ரெய்லர், கேஜுவல் ஏதாவது சேல்ஸ்க்கு இருந்தால் நம்ம சேனலை மறக்காமல் அப்ரோச் பண்ணுங்கள். ஓகே காய்ஸ், thanks for வாட்சிங்.